இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட செம்ம டேஸ்டான இந்த தக்காளி தொக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் அரை கிலோ அளவுக்கு நல்லா பழுத்து இருக்க தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா தோல் சுருங்கி வெந்து வர வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க தக்காளி விழுதை இது கூடவே சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்குற அளவுக்கு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க வெந்தயம் கடுகு பொடியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு 3 மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்டலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் DM Rainbows Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.